மக்களுக்கு வணக்கம். இவ்வளோ பெரிய ஆலமரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உருப்பு கொடி, அதாவது மாடு கன்று போட்டதுக்கப்புறம் உருப்பு கொடி விழுங்க, இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. எதுக்காக உருப்பு கொடி மரத்தில் கட்டினாங்கன்னா, நம்மளுடைய மாடு கன்று போட்டதுக்கப்புறம் அந்த மாடு உருப்பு கொடி தின்றுச்சுன்னா பால் கறக்காது சரியா அப்படின்றதுனால மேலே தூக்கி கட்டுறது. அந்த மாதிரி மேலே தூக்கி கட்டுறதுக்காக ஏற்றப்பட்டதான் இந்த மாதிரி மரங்களில் உருப்பு கொடிகள். அத்தி மரம், ஆலமரம், அரச மரத்தெல்லாம் ஏற்றி கட்டுவாங்க, சரிங்களா? ஆனால் உருப்பு கொடியெல்லாம் கட்டணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மரத்தில் பாருங்கள் எவ்வளோ உருப்பு கொடி இருக்குன்ட்டு. உருப்பு கொடி கட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மாடு உருப்பு கொடி தின்னாலும் பால் கறக்கும், பால் கறக்காது என்பது நம் அறியாமை. நன்றி.